அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரோடு பேஸ்லேயே உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. டிஎஸ்லேருந்து சிறுமுகை போகிற ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சிறுமுகை டு ஆஞ்சநேயர் போகிற வழியில் ரெண்டு பக்கமும் வந்துட்டு இந்த சைட்டுக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க. பகத்தூர் அப்படிங்கிற இடத்துல இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் கான்கிரீட் ரோடு வந்து அகலமான ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. பைப் கனெக்ஷன் இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் உள்ள ஒரு பிளாட்டை பகத்தூரில் மொத்தமாக 24 சைட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 4 லட்சம் ரூபாய். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவில் வேறு நம்பரை கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.